ஓம் தத்புருஷாய வித்மகி பக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவ கிரக கிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி அம்மாவாசை காலை ஏழு மணி ஐம்பத்தொம்பது நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பிச்சிருது நட்சத்திரம் மகம் அதிகாலை ஒரு மணி ஐம்பது நிமிடங்களுக்கு பின்பு பூரம் நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் மாலை மூன்று மணியில் இருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் மதியம் பனிரெண்டு மணியில் இருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம் திருவோணம் இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு காலையில் ஏழு மணி ஐம்பத்தொன்பது நிமிஷத்துக்கு பின்னாடி பிரதம திதி ஆரம்பிச்சிருது சாதாரணமாகவே அமாவாசைக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதம திதி அதாவது பாட்டிமை திதி என்று கிராமத்தில் சொல்லக்கூடிய இந்த திதியில் வந்து ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லோருடைய மனசிலும் யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது கண்டிப்பாக பிரதம திதி அப்படிங்கிறது பாட்டிம திதி அப்படிங்கிறது ஆகாது தான் எந்த விஷயத்துக்கு ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் ஆகாத விஷயம் இருக்குமில்லையா அந்த ஆகாத விஷயங்களுக்கு வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆகாத விஷயங்கள் அனைத்துமே அடியோடு விலகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பை இந்த பிரதம திதி கொடுக்குது அப்படிங்கிறது பிரதம திதியில் வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆகாத விஷயங்கள் விலகுது அப்படிங்கிறத விட பிழை இல்லாத வாழ்க்கைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழலும் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அந்த மாதிரியான அற்புதம் வாய்ந்த திதியாக ஆகாத திதியாகவே இருந்தால் கூட ஆகாத விஷயங்களை அப்புறப்படுத்துவதற்கு அற்புதமான திதியாக இந்த பாட்டிமை என்று சொல்லக்கூடிய பிரதம திதி அமைது வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று விதி எண் இரண்டு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக பற்று அதிகமாகக்கூடிய நாள் அதாவது தெய்வம் சார்ந்த காரியங்களில் வந்து ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய பொத்தாம் பொதுவான தெய்வ பக்தி அப்படிங்கிறத விட ஏன் எதற்கு என்ற கேள்வியோடு அதாவது அறிவு சார்ந்த ஆன்மீக பக்தி இன்றைய நாளில் அதிகரிக்கும் ஒரு சில பேருக்கு விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும் ஏற்கனவே விவசாய தொழில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்கள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்பதே பிரதானம் அனைவருக்கும் வெகுமானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள் பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பைரவ மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பதற்றம் குறையக்கூடிய நாள் ஒரு சில பேருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் தேவையில்லாத பதற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்ருக்கும் வாகன பயணங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பதற்றம் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரியான பதற்றங்கள் குறையக்கூடிய நாளாகவும் பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குயில் குரலும் மயில் அழகும் மனச்சோர்வை நீக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த நாள பொறுத்தளவுக்கு ரிஷபராசியைச் சேர்ந்தவங்க சிவசக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறையக்கூடிய நாள் அதாவது மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்கள் விலகி தேவையான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது சகோதர வகையில் சமாதானம் அல்லது ஒற்றுமை மிகுதியாகும் சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகளை சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கழுதைக்கு களர்பூசினாலும் குதிரை ஆகாது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க നന്ദി ദൈവത്തെ വഴിപാട് ചെയും നല്ലത് கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பெருமை கிடைச்சாலும் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய முயற்சி உங்களுடைய திறமையை பயன்படுத்தி தான் பெருமை அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை அந்த வகையில் எவ்வளவு வறுமைகள் இருந்தாலும் வறுமைக்கு மேலான பெருமைகளை சந்திக்க முடியும் அற்புத மிகுந்த இன்றைய நாளில் தூங்காத உடலுக்கு நீங்காத நோய் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க பரமேஸ்வரன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை மிகுதியாக கூடிய நாள் அதாவது உங்களுக்கான தகுதியும் உங்களுக்கான தன் நம்பிக்கையும் இன்றைய நாளில் மிகுதியாகும் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும் அசைவ சம்பந்தப்பட்ட உணவு விற்பனையில் உள்ளவர்களுக்கு பெரும்பாரான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வம் காட்டுமே தவிர உணவை ஊட்டி விடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு சிம்ம ராசையை சேர்ந்தவங்க கொடு முடி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எச்சரிக்கையான செயல்பாடுகள் மூலமாக ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய அல்லது உங்களுடைய அடிப்படையான உழைப்பின் மூலமாக எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெண்ணீரான தண்ணீர் கூட நெருப்பை அணைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணீராசையை சேர்ந்தவங்க പുരുഷോത്തമ ദൈവത്തെ വഴിപാട് ചെയും നല്ലത് துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உதவி அப்படிங்கிறது உங்களை தேடி வந்து நாடி வந்து கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது அதே சமயம் உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏற்றிய தீபம் குத்து விளக்காக இருந்தாலும் முத்தம் இட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க മകുഡീശ്വര ദൈവത്തെ വഴിപാട് ചെയും നല്ലത് விருட்சிகாசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய துணிவாட செயல்பாடுகள் மூலமாக துன்பங்களை துரத்தியடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைது ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட வாகன உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட உற்பத்தியில் உள்ளவர்களுக்கு விற்பனை துறையில் உள்ளவர்களுக்கு மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் பாஷைகளும் பார்வைகளும் தேசங்கள் தோறும் மாறும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ ஸ்ரீசக்கரநாஜகியை வழிபாடு செய்வதும் நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள் அதாவது ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும் அட்டமஸ்தான அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் இருக்கக்கூடிய நட்டங்கள் தவிர்த்து அதிர்ஷ்டங்கள் ஆங்காங்கே தென்படும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூரத்து தண்ணீர் ஆபத்துக்கு உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அங்கையர் கண்ணை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது திருமகள் கிருபைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது மகாலட்சுமியுடைய கடைக்கன் பார்வை கிடைச்சா போதும் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி மகாலட்சுமியுடைய முழு பார்வை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதம் இன்றைய நாளில் ஆரம்பமாகும் மேஸ்திரி சம்மந்தப்பட்ட இஸ்திரி சம்பந்தப்பட்ட லாண்டரி சம்பந்தப்பட்ட தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆச்சாரத்தையும் உபச்சாரத்தையும் அளவோடு மதிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வேளவன் முருகப் பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது பணம் அப்படிங்கிற மூன்றெழுத்து நூற்றுக்கு அறுபது எழுபது பேர் சம்பாதிக்க முடியும் கோடீஸ்வரனாக இருக்க முடியும் ஆனால் புகழ் என்ற ஒரு மிகப்பெரிய பிரபல்யம் நூற்றில் தான் கிடைக்கும் அந்த மாதிரி பணத்தோடு சேர்ந்து புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்கிய பிள்ளை பிழைத்தாலும் ஏங்கிய பிள்ளை பிழைக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வள்ளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசித்து செயல்பட வேண்டிய நாள் அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுறீங்க அப்படிங்கிறத விட அந்த விஷயத்தை நேசித்து செயல்பட வேண்டிய நேர்த்தியான நாளாக இன்றைய நாள் அமைது கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை நன்றாகவே சந்திக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷத்தோடு வாழ்வதை விட ரோஷத்தோடு வாழ்வதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை மீன ராசியை சேர்ந்தவங்க வழிபாடு செய்வதும் நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய ராஜ யோகம் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது இருக்கவும் முடியாது அதனால் உங்களுடைய ஜனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்த அடித்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லையும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங் രാജ്യയോഗം ഡാക്ടർ കെ രാം